Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, 5 நாளைக்கு 5 விதமான முட்டை ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து என்னென்னு பார்த்துடலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோசை கல்லை வந்து அடுப்பில் வந்து வச்சுக்கோங்க. நல்லா வந்து சூடானோடனே முட்டையை வந்து அப்படியே வந்து உடச்சி தோசைக்கல்லில் வந்து ஊற்றணும். முக்கியமாக முட்டையில் வந்து மஞ்சக்கரு வந்து உடஞ்சிராமல் வந்து தோசைக்கல்லை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. சில பேத்துக்கு வந்து உடச்சி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா மஞ்சக்கரு வந்து உடஞ்சிரும். அப்படி உடஞ்சிருச்சுன்னா அந்த முட்டை வந்து கொஞ்சம் பழைய முட்டையாக இருக்குதுன்னு அர்த்தம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற முட்டையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து மஞ்சக்கரு வந்து உடையாமல் அழகாக வந்து ஊற்றிடலாம். இப்போ வந்து நான் வந்து மஞ்சக்கரு வந்து உடையாமல் வந்து ஊற்றிட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து சால்ட்டு வந்து போட்டுக்கலாம். உப்பை வந்து தூவி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து பெப்பர் தூள் வந்து போட்டுக்கலாம். மிளகு தூளை வந்து நல்லா வந்து தூவி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து தூவி விட்டுருச்சு. இதுக்கு மேலே வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போது எண்ணெய் ஊற்றுனதுக்கு அடுத்து வந்து முட்டை வந்து வேகட்டும். நம்ம வந்து இதை வந்து அப்படியே ஹாஃப் பாயிலாக வந்து எடுக்க போகிறோம். அதனால் வந்து ஒரு சைடு மட்டும் நல்லா வந்து வேக விட்டுக்கோங்க. வேக விட்டுட்டு தோசை கரண்டியால் வந்து நல்லா வந்து சுற்றி எடுத்து விட்டுட்டிங்கன்னா அப்படியே நமக்கு வந்து அழகாக அச்சா வந்து மஞ்சக்கரு வந்து உடையாமல் வந்து ஹாஃப் பாயில் வந்து வந்துடும். ஹாஃப் பாயில் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ அடுத்த முட்டை ரெசிபி வந்து பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு டம்ளரில் வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. அடுத்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து போட்டுக்கோங்க. அடுத்து மிளகுத்தூள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து கட் பண்ண குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயத்தையும் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து பீட் பண்ணணும். முட்டையை வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆம்லேட் வந்து நல்லா சாஃப்டாக வந்து கிடைக்கும். இப்போ வந்து கல் வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்க அந்த முட்டையை வந்து ஊற்றிடுங்க. ஊற்றும் போதே நல்லா வந்து பரப்பி வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ முட்டையை வந்து நல்லா கல்லில் வந்து ஊற்றுனதுக்கு அடுத்து லைட்டாக ஸ்பூனை வச்சு அப்படியே நல்லா வந்து பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டுட்டு இப்போ வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இந்த முட்டையை வந்து நம்ம ரெண்டு சைடுமே வேக வச்சு எடுக்கணும். இப்போ வந்து முட்டை வந்து ரெண்டு சைடுமே வெந்துருச்சு. இப்போ வந்து ஆம்லேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூணாவது ரெசிபி வந்து பார்த்துடலாம். மூணாவது ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு டம்ளரில் வந்து அதே மாதிரியே வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு வந்து மிளகுத்தூள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த முட்டையை வந்து நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து அடித்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு அடுத்து வந்து தோசைக்கல்லை வந்து நல்லா வந்து சூடாகட்டும். சூடானதுக்கு அடுத்து அதில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிட்டு நீங்கள் வந்து இந்த முட்டையை வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். நம்ம இப்போ வந்து பண்ண போகிறது என்னதுன்னா கலக்கி வந்து பண்ணுறோம். இப்போ இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். நல்லா வந்து நீளமாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். எந்த அளவுக்கு உங்களால் வந்து அந்த முட்டையை வந்து நல்லா விரித்து விட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து விரித்து விட்டுக்கணும். இப்போ முட்டையை வந்து நல்லா வந்து விரித்து விட்டாச்சு. இப்போ சுற்றி வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ முட்டை வந்து ஒரு சைடு வேக ஆரம்பிக்குமே லைட்டாக வந்து வெந்தால் போதும். நல்லா வந்து வேக விடக்கூடாது. இப்போ நான் பண்ணுற மாதிரியே வந்து முட்டையை வந்து 2-3 சைடாக வந்து நல்லா வந்து மடித்து ரோல் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட கலக்கி வந்து ரெடி ஆயிடுச்சு.
இதோட பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கலக்கி. இப்போ வந்து கலக்கி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நாலாவது ரெசிபியை வந்து பார்த்துடலாம். தோசைக்கல் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ முட்டையை வந்து உடச்சி ஊற்றிருங்க. உடச்சி ஊற்றுனதுக்கு அடுத்து மஞ்சக்கரு வந்து உடையாமல் இருந்துன்னா லைட்டாக அதை வந்து உடச்சி விட்டுருங்க. அப்போ தான் மஞ்சக்கரு வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ இது மேலே வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு, பெப்பர் தூள் வந்து தூவிக்கோங்க. இப்போ முட்டையை சுற்றி வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா முட்டை வந்து வெந்தோடனே அடுத்து வந்து திருப்பி போட்டுடணும். இப்போ வந்து ரெண்டு பக்கம் வேக வச்சு முட்டையை வந்து எடுத்தாச்சுன்னா நமக்கு வந்து ஃபுல் பாயில் வந்து ரெடி ஆயிரும். இப்போ நாலாவது ரெசிபி நம்ம வந்து செஞ்சாச்சு. ஃபுல் பாயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அஞ்சாவது ரெசிபி வந்து செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டையோட மஞ்சக்கரு வந்து உடையாமல் வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு குழிக்கரண்டி வந்து எடுத்துக்கோங்க. அந்த குழிக்கரண்டியில் வந்து நம்ம வந்து பூரிக்கு தேய்ச்ச மாவை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை குழிக்கரண்டி மேலே வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு லைட்டாக மாவை வந்து அந்த குழியில் வந்து கொஞ்சம் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம மஞ்சக்கருவை வந்து ஊற்றணும். ஃபஸ்ட்டு அந்த மாவில் வந்து மஞ்சக்கருவை வந்து எடுத்து வந்து போட்டுருங்க. உடையாதபடி வந்து எடுத்து போட்டுட்டு அடுத்து வந்து வெள்ளைக்கருவையும் வந்து சேர்த்து வந்து ஊற்றிருங்க. இப்போ அந்த முட்டையில் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பெப்பர் தூள், உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எதுவுமே வந்து சேர்க்காம ப்ளெயினாக தான் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்து என்ன செய்யணும், அதே மாதிரி இன்னொன்று பூரி தேய்ச்சி மாவை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த மாவுக்கு மேலே வந்து போட்டுட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விடணும். சுற்றி வந்து ப்ரெஸ் பண்ணி விடணும். அப்போ தான் முட்டை வந்து வெளியே வராத அளவுக்கு வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவை வந்து என்ன செய்யணும்னா கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே இந்த மாவை வந்து அப்படியே வந்து எடுத்து போட்டுருங்க. இப்போ வந்து நமக்கு வந்து முட்டை பூரி வந்து ரெடியாக போகுது. நீங்கள் வந்து ரெண்டு மாவையும் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டால் தான் மாவு வந்து பிரியாமல் உள்ளே வந்து எக் வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும். இப்போ ரெண்டு சைடு நல்லா வந்து வேக வச்சு வந்து முட்டை பூரியை வந்து எடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம வந்து முட்டையை வச்சு 5 நாளைக்கு 5 விதமான ரெசிபி வந்து போட்டிருக்கோம். டெய்லி வந்து முட்டை சாப்பிட்றவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. நம்ம வந்து குழந்தைகளுக்குமே வந்து டெய்லி வந்து முட்டை கொடுக்கணும்னு நினைப்போம். ஆனால் ஒரே மாதிரியே எப்போ பார்த்தாலும் ஆம்லேட் இல்லைன்னா ஹாஃப் பாயில் கொடுத்தோம்னா பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஒரு 2 நாள் சாப்பிடுவாங்க, அதுக்கடுத்து வேண்டான்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விதமாக நீங்கள் வந்து போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க, கண்டிப்பாக வந்து சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து நான் வந்து பூரியை வந்து திருப்பி போட்டாச்சு. இப்போ ரெண்டு பக்கமே நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ இதை வந்து பிளேட்டில் வந்து எடுத்துடலாம். பூரியில் பார்த்திங்கன்னா மேலே வந்து ரெண்டு மாவுமே நல்லா வந்து வெந்திருக்கும். உள்ளே வந்து முட்டை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹாஃப் பாயில் மாதிரி இருக்கும். சில குழந்தைகள் வந்து ஹாஃப் பாயில் வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து பூரிக்குள்ளே வந்து முட்டையை வச்சு போட்டு கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிட்ருவாங்க. அதுக்காகத்தான் இந்த மெத்தட் வந்து நான் வந்து ட்ரை பண்ணேன். ஆனால் ரொம்ப சூப்பராக டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு வந்து முட்டை வந்து கொடுக்கணும், ஆனால் அவங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.